உன் பக்தி தூய்மையானால், உன் இதயம் தைரியமானால், உன் நோக்கம் தெய்வீகமானால் நீ கோபுரமே கட்ட முடியும். இதற்கு சிறந்த உதாரணம் அம்மிணி அம்மாள். திருவண்ணாமலையின் ஒரு கோபுரத்தின் பேர் அம்மிணி அம்மாள் கோபுரம். நீங்க இப்ப வீடியோல பாக்குறது ஒரு பெண் அவள் முயற்சியால கட்டின ஒரு கோபுரம். இது என்ன கதைன்னு கேட்போமா? வல்லாள மகாராஜர் இவர் தான் வந்து இந்த கோபுரத்துக்கு ஃபவுண்டேஷனை வந்து கொடுத்தவர். ஆனா அவரால இந்த டவரை எழுப்ப முடியல. அதுக்கப்புறம் தான் அம்மிணி அம்மாள் இந்த டவரை எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அ, அ, சிவன் மேல இருக்கிற பக்தியும் ஆசையிலையும் தட்டாத கதவுகளே இல்லை. அண்ட் மைசூர் மகாராஜா கிட்டே போய் இந்த கோபுரத்தை முடிக்கணுங்கிறதுக்காக ஃபண்ட்ஸ் ரே அந்த காலத்துல ஃபண்ட்ஸ் ரேஸ் பண்ண ஒரே பெண்மணி இவங்க தான். அண்ட் நிறைய பேர் வந்து இவங்களோட பக்தியும் ஸ்ரத்தையும் பார்த்து நிறைய வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா இந்த கோபுரத்தை வந்து கட்டியிருக்காங்க. அண்ட் ஒரு பாயிண்ட்ல எதுவுமே பத்தல அப்படிங்கும்போது சிவன் வந்து யாரு கட்டடம் கட்டுறாங்களோ அவங்களுக்கு வெறும் விபூதியை மட்டும் நீ கொடு, வேலை நடக்கும் அப்படின்னு கனவுல சொல்லவும், அதே போல் விபூதியை ஒரு மோட் ஆஃப் பேமெண்ட், ஒரு சேலரியா வாங்கிக்கிட்டு அங்க இருக்கிறவங்க வந்து அந்த கோபுரத்தை கட்டி முடிச்சிருக்காங்க. இதை தாண்டி மொத்த கோபுரங்களையும் கட்டி முடிச்ச உடனே இவங்களே வந்து அந்த கோபுரத்துக்கு கும்பாபிஷேகம் பண்ணதாகவும் சொல்லப்படுது. நூத்தி எழுபத்தோரு அடி கோபுரத்தை கட்டுறதுக்கு இந்த பெண் எந்த ராஜவம்சத்துக்கும் சேர்ந்ததில்லை. அரசியல் அதிகாரமோ செல்வமோ பின்னணியோ ஆதரவோ எதுவும் இல்லாம வெறும் மனசுல வந்து சிவன் மேல் இருக்கிற பற்றும் பக்தியும் இப்பேற்பட்ட ஒரு வரலாறை கிரியேட் பண்ணது மிகப்பெரிய சாதனையாக வரலாற்றுல கருதப்படுது. மன உறுதி மட்டுமே. அண்ட் நெக்ஸ்ட் டைம் திருவண்ணாமலைக்கு போகும்போது அம்மிணி அம்மன் கோபுரத்தை போய் தரிசனம் பண்ணுங்க. And think of that empowered woman who could make the impossible happen in this world. And கல்யாணமே வேண்டாம், சிவன் மேல இருக்கிற ஒரு பக் பற்றுல சிவ தொண்டுதான் என்னோட வாழ்க்கைன்னு வாழ்ந்து இப்படி ஒரு சாதனையை படைத்த பெண் இவங்க ஜீவசமாதிக்கு நிச்சயமாக நீங்க அத்தனை பேரும் போகணும். ரொம்ப இன்டென்ஸ் எனர்ஜி இந்த சமாதி அண்ட் ரொம்ப positive energy. Thank you so much.